எல்லாருக்கும் அடுத்த நூறு நாட்கள்ல தீபாவளி வரப்போகுதுன்னு தெரியும். தீபாவளிக்கு அப்புறம் அதிக சம்பளத்துல நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு உதவிகரமா இருக்கணும்னு தான் ஜிவிஎஸ் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கு. உங்களோட சம்பளத்தை உயர்த்தறக்கு, நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இந்த வீடியோல நான் மிக சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன். இந்த செக்மெண்ட் வந்து இனி தீபாவளி வரைக்கும் அடுத்த நூறு நாட்களுக்கும் நூறு வீடியோ நம்ம போட போறோம். ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு கேட்டகரி பத்தி அதுல எவ்வளோ வேலை வாய்ப்புகள் வரும், இப்ப எவ்வளோ வேலை வாய்ப்புகள் இருக்குது, தீபாவளிக்கு அப்புறம் எவ்வளோ வேலை வாய்ப்புகள் வரும் அப்படின்னு நம்ம பேச போறோம். முதல் விஷயம், நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கால் சென்டர்ல அதிகமான கால் சென்டர் எக்ஸிக்யூட்டிவ் வச்சிருக்கோம். பத்து பேர் ஒர்க் பண்றாங்க. அதுல மூணு பேர் சீனியர் ஹெச்ஆரா இருக்கிறாங்க. அவங்களோட நம்பர் எல்லாம் இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டையும் ஒவ்வொரு ஹெச்ஆர் இண்டிவிஜுவலா பாக்குறாங்க. உங்களோட வேலை வாய்ப்பை பிரத்யோகமா அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் இருக்கிற சம்பளத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அவங்க உதவி செய்வாங்க. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட ஹெட் ஆபீஸ் அவினாசிபாளையத்தில் இருக்கிற ஹெட் ஆபீஸ் மட்டும் இல்லாம திருப்பூர்ல, திருப்பூரோட மைய பகுதியில பிரான்ச் ஆபீஸ் துவங்கப்பட்டிருக்குது. இந்த பிரான்ச் ஆபீஸ்ல நீங்க வந்து டிஸ்கஸ் பண்றதுக்காக நம்ம ஜிவிஎஸோட ஜிஎம் அங்க இருப்பாரு. இந்த பிரான்ச் ஆபீஸ் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Tiruppur P N road Pushpa theatre கிட்ட எவரெஸ்ட் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. திருப்பூரோட மைய பகுதியில கிரவுண்ட் ஃப்ளோர்ல இந்த பிரான்ச் ஆபீஸ் துவங்கப்பட்டிருக்குது. அது போக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மூணு டு நாலு நம்ம சேலரியை எச்சு பண்றதுக்கான டிஸ்கஷன்ஸ் நடக்க போகுது, ஃப்ரீ கிளாஸஸ் நடக்க போகுது. இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம், நிறைய பேர் எனக்கு எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு கிடைக்குதுங்க, பட் அந்த வேலை வாய்ப்புல என்னால சஸ்டெயின் பண்ண முடியல, நான் நிறைய விஷயங்கள் கத்துக்கணும், திருப்பூர் பனியன் துறைக்கு நான் ஃப்ரெஷரு, கார்மெண்ட் ஃபீல்டுக்குள்ள போகணும், அதுக்கு எனக்கு ஏதாச்சும் சப்போர்ட் இருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இருக்கவே இருக்கு. கடந்த பத்து வருஷமா நம்ம ஜிவிஎஸ் கேட்வே அதன் மூலம் மெர்ச்சன்டைசிங் கோர்ஸ் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில ஆர்டர் என்ட்ரியில இருந்து டெஸ்பேச் வரைக்கும் இருக்கிற இண்டிவிஜுவலா உங்களை தயார் பண்ணி உங்களை ஒரு ஜூனியர் மெர்ச்சன்டைசரா, ஜூனியர் ஃபேப்ரிக் இன்சார்ஜா, ஜூனியர் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜா மாத்திர கேட்வே கோர்ஸ் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அது தினந்தோறும் காலையில பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும், காலையில ஆறே கால்ல இருந்து எட்டே கால் வரைக்கும் ரெண்டு நேரம் நம்ம கிளாஸ் எடுக்க போறோம். இதன் மூலம் நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவுல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஜிவிஎஸ் மூலம் நான் உங்களுக்கு உதவி செய்ய போறேன். என்னோட பதினாறு வருஷ அனுபவத்துல திருப்பூர் பனியன் துறையில எவ்வளோ நிறுவனங்கள்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்கு, அதுல எது எது உங்களுக்கு மேட்ச் ஆகுன்னு பிரத்யேகமா உங்களுக்காகவே நம்ம ஒர்க் பண்ண போறோம். வாங்க, அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிக்கங்க. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பு உறுதியா உங்களுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் ஜிவிஎஸ் உங்களுக்கு இலவசமா சப்போர்ட் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.